வணக்கம் மகளே. தினமும் வீட்டில் கொண்டாந்து கீரை விற்கிற அந்த அம்மா போன வாரம் சாயங்காலமாக வீட்டுக்கு வந்து அவங்க மகனுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை கொடுத்துட்டு போச்சு. தினமும் காலையில் கூடையில் கீரைக்கட்டு, முருங்கைக்காய், வாழைக்காய் மாத்திரம் கொண்டு வரோம். கீரைக்கட்டு 25 ரூபா, முருங்கைக்காய் கட்டு 25 ரூபா, 3 வாழைக்காய் 25 ரூபான்னு கொடுத்துட்டு போகும். வரும்போது பழைய லேசாக கிழிஞ்ச சேலை தான் கட்டியிருக்கும். அள்ளி முடித்த தலை, என்னையே பார்க்காத முடின்னு பார்க்கவே ரொம்ப பாவமாக கஷ்டமாக இருக்கும். கீரைக்கட்டோட பத்திரிக்கை கொடுக்கக்கூடாதுன்னு தாம்மா இப்படி சாயங்காலமாக தனியாக வந்து கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போச்சு. இந்த மாதிரியான நபர்களுடைய கல்யாணத்துக்கெலாம் நான் போகிறதே கிடையாது. அதனால் அந்த மாதிரியான பத்திரிகைகளை கண்டுக்கிறதே இல்லை. அதனால் அந்த பத்திரிகையை அந்த அம்மா கொடுக்கும்போதே அதை வாங்கி வச்சதோட சரி, அதை மறந்தே போயிட்டேன். ஆனால் கல்யாணத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடி அந்த அம்மா வந்து, அம்மா 5 நாளைக்கு நான் வரமாட்டேன், எனக்கு எங்கள் வீட்டில் கல்யாணம் இருக்குது, அதனால் கல்யாண வேலை இருக்கிறதால நான் வியாபாரத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு போச்சு. மறக்காமல் கல்யாணத்துக்கு வந்துருங்கம்மான்னு மறுபடியும் ஞாபகப்படுத்திட்டும் போச்சு. அப்போ நான் என் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னேன், வந்தாங்களே ஏதாவது பணத்தில் கவரில் போட்டு கொடுத்து அனுப்ப வேண்டியதானே, இந்த மாதிரி ஆட்களுடைய கல்யாணத்தில் அவன் போவானா, அவனுக்கு தான் தெரியாதா அப்படின்னு சொல்லி என் மனைவி கிட்ட சொன்னேன். அதுக்கு என்னுடைய அன்னைக்கு அதுக்கு அது மட்டும் காரணம் இல்லை, அன்னைக்கு என்னுடைய ஆஃபீஸில் என்னுடைய பாஸ் மகளுக்கு வர கல்யாணம் இருந்துச்சு. நான் அங்கே வர போகணும், அவர் வேறு என்னை கண்டிப்பாக வரணும்னு வர சொல்லியிருந்தார் அப்படின்னு என் மனைவி கிட்ட சொன்னேன். அதுக்கு என்னுடைய மனைவி சொன்னால், ஏங்க நீங்கள் மொதல் நாள் ரிசப்ஷன் தானே போகிறீங்க, மறுநாள் தான் கல்யாணம், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான், பக்கத்து கிராமத்தில் தான் இருக்குது அவங்க வீடு, வீட்டில் தான் கல்யாணமும் வச்சுருக்காங்க, நம்ம போய் லைட்டாக தலையை காட்டிட்டு வந்துடலான்னு சொன்னான். அதுக்கு அவள் சொன்ன காரணமும், அந்த அம்மா கிட்டத்தட்ட நம்ம வீட்டுக்கு 10 வருஷமாக கீரை கொடுக்குறாங்க, நல்ல பழக்கங்க, போகலன்னா நல்லா இருக்காது, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கீரை வாங்க எனக்கு மனசும் வராது, அதனால் நம்ம கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொன்னான். சரி, மேலிடத்துடைய பேச்சை மீற முடியுமா, நானும் சரி வரேன்னு ஒத்துக்கிட்டேன். வழக்கம் போல் என்னுடைய ஆஃபீஸ் வேலையை நான் செய்கிறவங்களோட ஒன்றா வேன் பிடிச்சி என்னுடைய பாஸுடைய வீட்டு கல்யாணத்துக்கு போனேன். அங்கே போனால் சரியான கூட்டம். பாஸ் மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களை கவனிக்கிறதுலே ரொம்ப பிஸியாகவே இருந்தார். வரிசையில் நின்றுட்டு இருக்கும்போது கூட குறுக்க குறுக்க மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்கன்னு கும்பல் கும்பலாக வந்துக்கிட்டு போய்கிட்டுமே இருந்தாங்க. ஒரு வழியாக ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கடைசியாக எப்படியோ ஒரு வழியாக கை கொடுத்துட்டு இருக்கிறப்போ யாரோ வர எங்களை அம்போன்னு வீட்டிலேயே விட்டுட்டு பாஸ் அவங்கக்கிட்ட ஓடி போயிட்டார். நாங்களும் சரி என்ன செய்யறது, பாஸ் ஆச்சே முதலாளியாச்சே, கோவம் விட முடியுமா என்ன, நாங்களும் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒன்றா ஃபார்மாலிட்டிக்கு நின்று பாஸோடைய மகள்கிட்ட இருந்து குடும்ப அந்த திருமணத்தில் வந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு சாப்பிட போய் அங்கே இடத்த பிடிச்சி ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு வீட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எப்பா எந்த அந்த கல்யாணத்துக்கு போனோமோன்னு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
மறுநாள் காலையில் கீரைக்கம்மாவுடைய வீட்டு கல்யாணம்னு என்னுடைய பொண்டாட்டி காலையில் எழுப்பி விட்டா. அப்போது சம்சாரம் குளிச்சு ரெடியாக தான் இருந்தா. 2 இன்ச்சு பார்டர் புடவை தான் கட்டியிருந்தா. கொஞ்சமாக தான் நகை போட்டுக்கிட்டு இருந்தா. என்னடி இவ்வளோ சிம்பிளாக கிளம்பியிருக்கியேன்னு கேட்டேன். ஆமாங்க, நாம் அங்கே போகும்போது ரொம்ப பந்தா காட்டக்கூடாது, அவங்களே ரொம்ப சுமாராக தான் இருப்பாங்க, நம்ம அளவுற போகிறது தான் நல்லது அப்படின்னு சொன்னேன். அப்போ கார் வேண்டாமா, பைக்கிலே போயிடலாமான்னு கேட்டேன். ஆமாங்க, கார் வேண்டாம், நம்ம பைக்கிலே போயிடலாம் அப்படின்னு சொன்னான். சரி, நானும் காரை வேண்டான்னு பைக்கிலே கிளம்பலான்ட்டு நானும் குளிச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக தான் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் பைக் எடுத்துகிட்டு கல்யாணத்துக்கு கிளம்பினோம். கிளம்புறதுக்கு முன்னாடி கவரில் ஒரு 201 ரூபா மட்டும் தான் போட்டுக்கிட்டேன். 201 ரூபா போட்டு சீல் பண்ணிக்கிட்டு போதும் போதும் அவங்களுக்கு இதுவே பெருசுன்னு எனக்கு தோணுச்சு. அந்த எண்ணத்தில் தான் 201 ரூபா மொய்யை வச்சுக்கிட்டு என்னுடைய மனைவி நானும் பைக்கில் அவங்க ஊருக்கு போனோம். அந்த ஊர் மெயின் ரோட்டில் இருந்து உள்ளார ஒரு 3-4 கிலோமீட்டர் இருக்கும். மெயின் ரோட்டில் இருந்தே தோரணமாக கட்டி இருந்துச்சு. வேறு ஏதாவது விசேஷம் போலன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டோம். ஆனால் போக போக தான் தெரிஞ்சுது அது கீரக்கம்மா வீட்டுடைய கல்யாணம்னு. ஊர் பூராவும் வாழ்த்து போஸ்டர் அடித்து ஒட்டியிருந்துச்சு. போக போக வரிசையாக விலையுயர்ந்த கார்களாக நின்றுச்சு. எல்லாமே கல்யாணத்துக்கு வந்தது போல். கல்யாணம் நடக்கிற வீடுன்னு சொன்னால் அடிச்சு போடுவாங்க. அவ்வளோ பெரிய பங்களா. தெருவே அடித்து பந்தல் போட்டு இருந்துச்சு. எக்கச்சக்கமான கூட்டம். ஒரே பட்டு சேலை பெண்கள். அவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அங்கே நாங்கள் ரொம்ப சுமாராக தான் இருந்தோம். உள்ளார விடுவாங்களான்னு எங்களுக்கே தோன்ற அளவுக்கு நாங்கள் இருந்தோன்னா பார்த்துக்கோங்களேன். எனக்கே கூச்சமாக போச்சு. வெளியே தயக்கத்தோடு நின்னப்போ கீரைக்காரம்மா தற்செயலாக அவங்க வீட்டிலேருந்து வெளியே வந்தாங்க. எங்களை பார்த்துட்டு நேராக என் கிட்ட வந்து வாங்கய்யா வாங்கய்யான்னு எங்களை கூட்டிகிட்டு போச்சு. எனக்கு அடையாளமே தெரியலை. அரை அடி பார்டர் பட்டு சேலை, கழுத்து பூரா நகைக, பெரிய ஜமீன்தார் அம்மா மாதிரி ஜொலிச்சுது. எங்களை உள்ளார கூட்டிகிட்டு போய் எல்லா பட்டு சேலைக்காரங்களையும் ஒதுக்கி விட்டுட்டு மணமக்களை கூப்பிட்டுட்டு காலில் விழ சொல்லிச்சு. ஐயா, உங்களை போல படித்த பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிச்சு. நாங்களும் ஆசீர்வாதம் பண்ணோம். கொண்டு வந்த அந்த 200 ரூபா கவரு கொடுக்க எனக்கு கூசிச்சு. எப்படி கொடுக்கறதுன்னே யோசனையும் வந்துச்சு. வேற வழியே இல்லாமல் கொடுத்துட்டு கிளம்புனவ வாங்கையான்னு எங்களை கூட்டிகிட்டு போய் தனியாக டேபிளை ஒதுக்கி பக்கத்திலே நின்று சாப்பாடும் பரிமாற வச்சு சாப்பிட வச்சு கிளம்பும்போது தாம்பூல பையனு ஒன்று கொடுத்துச்சு. ரொம்ப சந்தோஷம் ஐயா நீங்கள் வந்ததுன்னு மன சந்தோஷத்தோடு எங்களை வழி அனுப்பி வச்சுது. வீட்டில் வந்து தாம்பூலத்தை பிரித்து பார்த்தா அதுக்குள்ளே வெள்ளி சிமிழ்கள் 2 இருந்துச்சு. எனக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு. இது புரியவே இல்லையே. அப்போ தான் அவங்க கொடுத்த அந்த கல்யாண பத்திரிகை எடுத்து பிரித்து படித்து பார்த்தேன். அதிர்ந்து போயிட்டேன். அந்த ஊர்லேயே பெரிய விவசாய குடும்பங்க அது. மகன் பேருக்கு நேராக எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்னும் பொண்ணு பேரு நேராகவும் எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்னு போட்டு இருந்துச்சு. சொந்தக்காரங்க எல்லாமே பெரிய பெரிய படிப்புலையும் பதவிலையும் இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ தான் நினச்சி பார்த்தேன், நேற்று நம்ம முதலாளியோட கல்யாணத்துக்கு போனோமே, நம்மளை அவர் கண்டுக்க கூட இல்லையே, நாமளே வழிய வழியாக அவர்கிட்ட போய் கை கொடுக்க போனாலும் கூட கையை கூட கொடுக்கறதுக்கு அவரால் முடியல. ஆனால் இந்த அம்மா அப்படி இல்லை. நம்மளை பார்த்ததுமே வேகமாக வந்து நம்மளை கூட்டிகிட்டு வந்து எல்லா பணக்காரங்களையும் நகட்டிட்டு நம்மளை உள்ளே கூட்டிகிட்டு போய் அவ்வளோ வசதியான அம்மா தன்னுடைய மகனையும் அவருடைய மனைவியையும், அதாவது மணமகளையும் தன்னுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வச்சாங்களே, எவ்வளோ பெரிய ஆளுங்க அவங்க. ஆனால் நாம் அவங்கள எவ்வளோ நாளாக மதிக்கவே இல்லையே, அவங்களுடைய கல்யாணத்துக்கெலாம் நம்ம போகணுமா அப்படின்னு சொல்லி நினச்சோமே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டார்.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே கீரைக்கார அம்மா பழையபடி லேசாக கிழிஞ்ச அந்த சேலையை உடுத்துக்கிட்டு கீரைக்கட்டோட விற்பனை செய்ய வந்துச்சு. அந்த அம்மாவை பார்த்ததும் எனக்கு மறுபடியும் ஷாக். காரணம் என்னென்னா, என்னடா இது அவ்வளோ பெரிய வீட்டில் இருக்காங்க, எவ்வளோ நகை போட்டிருக்காங்க, பார்க்கவே வந்து ஜமீன்தார் மாதிரி இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா திரும்பவும் பழைய மாதிரியே அந்த கிழிஞ்சு போன சேலை, என்ன பார்க்காத தலை, அதே மாதிரியே வராங்களே, ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. என்னால் ஆவலை அடக்க முடியல. இதை விசாரிச்சே ஆகணும்னு தோணுச்சு. முத முதல்ல அவங்கள என்னுடைய வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு மரியாதையோட விசாரிச்சப்போ தான் அந்த அம்மா சொல்லிச்சு, உங்களுக்கு சந்தேகம் வந்தது சரிதான். அந்த ஊரில் பெரிய விவசாய குடும்பம் தான் நாங்கள். 5 ஏக்கரில் கீரை பயிரிட்டு இருக்கிறோம். மகன் தான் படிச்சுட்டு விவசாயத்துக்கு ஒத்துழைப்பு பண்ணுறான். அந்த விவசாய கல்லூரியில் தான் வேலையும் பார்க்குறான். பொண்ணும் அதே கல்லூரியில் தான். அவளுக்கும் விவசாயத்தில் ஆர்வம். அதனால தான் இந்த காதல் கல்யாணம்னு சொல்லிச்சு. முறையாக நாங்கள் விவசாயம் செஞ்சு தரகர் இல்லாமல் நாங்களே விற்பனையும் பண்ணுறோம். காலையிலேயே வேனில் எடுத்துகிட்டு வந்து இறக்கி வச்சு தனித்தனியாக கூடையில் சுமந்து விற்கிறோம். நான் ஆர்வத்தோடு நடந்தே விற்கிறதால என்னுடைய உடம்பும் நல்லா இருக்குது, லாபமும் கிடைக்குதுன்னு சொல்லிச்சு. அந்த அம்மா தோட்டத்தை பற்றி கேட்டேன். ஏம்மா அங்கே ராணி மாதிரி இருந்த நீங்கள் இங்கே கீரை விற்கிறீங்களே இப்படி அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சு, கீரை விற்கிறப்போ பட்டு சேலையும் நகையும் நட்டலோட வந்தால் நல்லா இருக்குமா, யாராவது என்கிட்ட கீரை வாங்குவாளான்னு சொல்லி சிரிச்சுது. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நாமெல்லாம் சும்மா 40,000 ரூபா சம்பளத்தை வாங்குகிற நாம என்ன அலட்டு அலறிக்கிட்டே இருக்கோம்னு நினைக்கிறப்போ எனக்கே வெக்கமாக இருந்துச்சு. அந்த விவசாய தாயை கையெடுத்து கும்பிடணும்னு தோணுச்சு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற ஐயன் குரல் தான் எனக்கு அப்போது நினைவுக்கு வந்துச்சு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல செய்திகளை அப்டேட்டாக உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.